குருவே துணை. பாலாசார் குருவா இருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் எனது முதற்கண் சேட்டுவின் அருள்வாக்கு ஜோதிட சேட்டுவின் பணிவான வணக்கம். மற்றும் இங்கு வந்திருக்கும் ஜோதிடர் சகோதரர்களுக்கும் ஜோதிட சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு சில சுருக்கமாக சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இப்ப எல்லாரும் ஒரு தொழில் நடத்துவாங்க, கடை வச்சிருப்பாங்க, ஆபீஸ் வச்சிருப்பாங்க, ஏதாவது வச்சிருப்பாங்க. அந்த இடத்துக்கு ஆளுங்க வரணும். எல்லாம் சொல்றத நானும் சொல்ல போறேன், அந்த பாயிண்ட் கொஞ்சம் வித்தியாசம் சொல்ல போறேன், அவ்வளவுதான். ஸோ ஜனங்க வரணும். அதே மாதிரி அன்னைக்கு ஒரு நாள் காசாவது கையில பார்க்கணும். அப்போ இதுக்கு என்ன காரணம்? நமக்கு சனி நல்லா இருக்கணும். சனி நல்லா இருந்தாக்கா ஜனங்க வருவாங்க. அடுத்து நம்ம வந்து ஒரு ஐயா அன்னைக்கு வந்தாரு, நம்ம ஆபீஸ் வந்து வர அன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்துருந்தேன். ஸோ அந்த ஜாதகத்தை பத்தி இப்ப நான் அன்னைக்கு பார்த்து ஒரு நாள் 4 நாளைக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் பார்த்தது சொல்ல போறேன். ஒரு அம்மா வந்து என்னோட பாப்பாவுக்கு அவங்க பொண்ணுக்கு ஒரு ஜாதகம் பார்க்குது. 17 வயசு இருக்கு அந்த பாப்பாவுக்கு. பார்க்கும்போது அவன் அந்த ஜாதகத்தை நான் வாங்கி பார்த்தேன். சரி, 17 வயசு பாப்பாவுக்கு என்ன கேட்பாங்க? ஒண்ணு படிப்பு சம்மந்தம் மட்டும் கேட்பாங்க, ரெண்டாவது ஆரோக்கியம் சம்மந்தம் மட்டும் கேட்பாங்க, அப்படின்னாக்கா ஏதாவது திருமண வாழ்க்கை காதல் ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. இது 3 மாட்டம் அந்த பொண்ணு கேட்பாங்க. சார் நான் எடுத்து இல்லாம இந்த 3 இதுல தான் நீ கேட்க வந்துக்கிறேன். நான் ஆமாங்க இதை பத்தி தான் கேட்க வந்துக்கிறேன்னு சொன்னேன். சரி, முதல்ல அந்த பொண்ணு காதல் இருக்கான்னு பார்த்தேன். ஜாதக ஆய்வுல காதல்காரன் நல்லா இருக்காரு, காதல் பண்ணல, சும்மா காதல்ல எதுவும் பண்ணல, பாப்பா கரெக்டா இருக்குது. படிப்பு எப்படி இருக்குது மாதிரி கேட்டான். படிப்பு நல்லா இருக்குதுமா, எந்த குறையிலும் நல்லா இருக்கு. ஆமா சார், எங்க பாப்பா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துருக்கு, ஸ்கூல்லேயே ஃபர்ஸ்ட் படிக்குது, ரேங்க் எடுத்திருக்கு. இப்போ வந்து நீட் எக்ஸாமுக்கு MBBS தான் படிச்சா ஆகணும், ஸ்ட்ராங்கா இருக்குது, அது வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாங்க. ஸோ அப்போ MBBS படிக்கணும்னா என்ன அது காரணம் நல்லா இருக்கணும்னாக்கா சூரியன் நல்லா இருக்கணும், புதன் நல்லா இருக்கணும், இது செவ்வாயும் இருக்கணும். ஸோ இதை பார்க்கும்போது இந்த கிரகங்கள்லாம் முன்னாடி சிதறின மாதிரி இருக்குது, ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு அந்த ஜாதகத்துல சில சில விட்ட மாதிரி அங்கங்க இருக்குது. ஸோ இது எப்போ ஆனா அந்த வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்கு MBBS படிக்கிறதுக்கு. அப்ப நான் சொன்ன அப்ப இந்த கிரகங்கள்லாம் ஆக்டிவ் பண்ணணும். எப்படி ஆக்டிவ் பண்ணா தான் அந்த, ஏன்னா அதோட ஆர்வத்தை நம்ம குறையக்கூடாது. இல்லைமான்னு சொல்லிட்டு அந்த பாப்பா ரொம்ப ஆர்வமா இருக்கிறதுனால இல்லைமான்னு சொல்லிட்டு அங்க வந்து ஆர்வம் குறையக்கூடாதுக்காக கண்டிப்பா வாய்ப்பு இருக்குமா நான் சொன்ன நான் ஒரு சில கோயில் சொல்றேன், அந்த கோயிலுக்கு போனீங்களா அந்த கிரகங்கள்லாம் ஆக்டிவ் ஆயிடும், உங்க பாப்பா MBBS படிக்கும், டாக்டர் கண்டிப்பா வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த புதன் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தா கண்டிப்பா வந்து MBBS doctor ஆவாங்க சேர்க்கையில தொடர்பு இருந்தால். அப்படியே குரு அதை பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோ, குரு பார்த்து ஏதாவது கிரகம் ஆட்சியில் இருந்தா அவங்க IAS collector ஆயிடுவாங்க. ஸோ இது வந்து இந்த வாய்ப்பு வந்து கண்டிப்பா அவங்களுக்கு நடந்தே தீரும். IAS படிக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த கிரகத்துல இருந்தாங்க கண்டிப்பா ஆயிடுவாங்க. ஸோ அந்த பாப்பாவுக்கு அது அவங்க சொல்லியிருக்கேன், அதுக்கு உண்டான வழிபாடு கோயில் சொல்லி அனுப்பு. சரி, அது மூணாவது பாயிண்ட் அவங்க எதுனாக்கா ஆரோக்கியம் எப்படி இருக்குது பாருன்னாங்க. ஸோ 17 வயசு பொண்ணுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது நமக்கு டவுட் தானே, ஆரோக்கியம் பொதுவாக நல்லதா இருக்கும். சரி, இருந்தாலும் அவங்க கேட்கும்போது ஆரோக்கியத்தை வந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா அது ஜாதகத்துல மகர லக்னம், மகர லக்னம் 6ல செவ்வாய் இருக்காரு, செவ்வாய் வந்து ராகு சாரம் வாங்கியிருக்காரு, அதிபதி புதனும் வந்து ராகு சாரம் வாங்கியிருக்காரு. ஸோ எல்லாமே ராகு காம்பினேஷன் போது அடி வயிறு பிரச்சனை. ஆட்டோமேட்டிக் 6ஆம் பாகம் வந்து அடி வயிறு. ஸோ அந்த பாப்பாவுக்கு அடி வயிறு பிரச்சனை இருக்குது. ரெண்டாவது வந்து கேது வந்து இப்பதான் சூரியன் வந்து சிம்மராசி வந்திருக்காரு. சூரியன் வந்து என்ன பண்றா, மிதுன ராசி செவ்வாயை மூணாம் பார்வையா பாக்குறாரு. எப்ப இந்த கேது வந்து மூணாம் பார்க்க ஆரம்பிச்சாரோ அப்ப அந்த பாப்புக்கு அடி வயிறு பிரச்சனை, பிளட்டிங் போறோம். ஒரு மாசம் மேல பிளட்டிங் போயினே இருக்குதுங்க ஐயா, அதுதான் மெயினா கேட்க வந்தேன்றாங்க. ஸோ அது காரணம் என்னன்னாக்கா இந்த காம்பினேஷன் போயிட்டு இருக்கு. அப்ப எப்போ எவ்வளவு நாள், ஒரு மாசம் மேல போயிட்டு இருக்குதுன்றாங்க. அப்ப ஒரு மாசம் மேலனாக்கா ஒரு மாசம் 10 நாள் ஆமாங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. ஏன்னா கேது என்னைக்கு வந்தாரோ சூரியன்ல அன்னில இருந்து ஆரம்பிச்சிச்சு அந்த பிரச்சனை, அடிவயிறு பிரச்சனை, பிளட்டிங் போறது. ஸோ இது என்னதான் பண்ணுறது, அவங்களே பார்க்காத வைத்தியம் கிடையாது. ஒரு மாசமா வந்து என்னென்ன பார்க்கணுமோ, அதாவது ஹாஸ்பிட்டல் மூலியமா ஸோ எல்லாமே பார்த்துட்டாங்க ஐயா. சார் கடைசியா நீங்க உங்ககிட்ட வந்துருங்கன்னா சொல்லலாம்னு. அப்ப நான் அது சொன்னேன், நான் ஏதாவது ஆயுர்வேதிக் பாருங்க, இல்லையா இப்போதைக்கு உங்களுக்கு அக்கம் பக்கத்துல கிடைச்சா மாதுளம்பழம் ஜூஸ், பிஞ்சு மாதுளம்பழம் இருக்கு இல்லையா, அதை ஜூஸ் போட்டு குடிக்கலாம், உதர உதரமா போறது தான் நின்றுடும் பெண்களுக்கு. அதே மாதிரி அப்படி இல்லையா, அது கிடைக்கலையா, வாழைப்பழம் வந்து வாழைக்காய் பூ இருக்கு இல்லைங்களா, வாழைப்பழம் ஜூஸ் அடிச்சு கொடுத்தாலும் அந்த உதரம் போறது நிற்கும். ஒரு நாள் 2 நாள் கொடுத்து பாருங்க அப்படி 2 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். சொல்லியிருக்கப்போ 2 நாளுக்கு முன்னாடி அந்த மேட்டர் தான் இது. இன்னும் ரிசல்ட் வரல. ஸோ ரிசல்ட் வந்தாக்க நல்லா இருக்கும், மேக்ஸிமம் வர வாய்ப்பு இருக்கு. வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு நாட்டு வைத்தியம் ஒரு இடம் சொல்லி ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னாக்கா கண்டிப்பா தெரிஞ்சு போடும். இந்த அடிவயிறு பிரச்சனை, உதரம் போறது, அந்த உதரம் எப்படி நிற்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சொல்லி இதெல்லாம் சொல்லி அனுப்பிச்ச பிறகு அவங்க உண்மையா இப்பவே சரியான மாதிரி ஒரு ஃபீலிங் அந்த அம்மாவுக்கு. ஸோ இப்பவே அந்த ஒரு ஏன்னா ஒரு நம்பிக்கை நம்ம அந்த அளவுக்கு சொல்லி அனுப்பினாலும் அதே அவங்க நம்பிக்கை வந்துடுச்சு. சரிங்க நான் கண்டிப்பா சரின்னு போயிருக்காங்க. ஸோ இது ஒரு ஜாதகம் பார்த்தது, இப்ப சமீபத்தில் பார்த்தா ஜாதகம். அடுத்து இன்னொரு ஜாதகம் இப்ப நேற்று வந்த ஜாதகம் தான். ஸோ கல்யாணம் ஆகிட்டு வந்து 4 வருஷம் ஆகுது. 2 மாசமா டைவர்ஸ் பிரச்சனை போயின்னு இருக்குது. அந்த பொண்ணு வாழ மாட்டேன்னுது. அந்த பையன் வாழறேன், அந்த பொண்ணு வாழ மாட்டேன், எனக்கு தேவையே இல்லை, என் டைவர்ஸ் ஆனு 3 மாசம் பிரிஞ்சிருக்கிறாங்க. அது வந்து நேற்று வந்து எங்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் பொருத்தம் பார்த்தா 9 பொருத்தம் 9 பொருத்தம் சொல்லியிருக்காங்க. எப்படி எல்லாமே 9 பொருத்தம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சும்மாவே சொல்லி விட்டுறாங்க. ஏன்னா பேர் கிடக்கூடாது. ஜோசியர்ஸ்ல என்ன பண்ணாங்க, 9 பொருத்தம் போ, 9 பொருத்தம் போன்னு சொல்லிடுறாங்க. ஆனா அது பொருத்தமே வரல. பார்த்தா நான் பார்த்தால எனக்கு 6 பொருத்தம் தான் வருது. எத்தனை ஜோசியர் சொன்னாங்களோ 9 பொருத்தம் வந்துச்சு, எனக்கு 6 தான் வந்திருக்கு. ரெண்டாவது கட்டத்துல இருந்து பார்த்தோம்னாக்கா இந்த பொண்ணு ஜாதகம் பையன் ஜாதகம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. பொண்ணு ஜாதகத்துல லக்னத்துல மாந்தி, பையனுக்கும் மாந்தி, லக்னத்துல 2 பேருக்கும் மாந்தி இருக்கு. குடும்பத்துல சனி இருக்கு, பையன் ஜாதகம் சனி இருக்கு, பொண்ணு ஜாதகம் சனி இருக்கு. 7 சூரியன், இது ஒரு அதிசயமான ஜாதகமா இருக்கு. 7 அங்கேயும் சூரியன் இங்கேயும் சூரியன். சோ எப்படி மைனஸ் இருக்கு பாருங்க. சோ அதாவது ராகு கேது மைனஸ் இருந்தா மட்டும் தான் சேர்க்கணும். 7 8 ராகு கேது இருந்தால், பொண்ணுக்கு 7 ராகு கேது இருந்தால் ராகு கேது ராகு கேது மைனஸ் மைனஸ் பிளஸ் சேர்த்துடலாம் கல்யாணத்துல. ஆனா இந்த மாதிரி இந்த அடுத்த பாவகிரகங்கள் இருக்கல, சனி சூரியன் இவங்கெல்லாம் வந்து பாவகிரகங்கள் இதுமாதிரி ஒரே மாதிரி தான் இருந்தா அது மைனஸ் இன்ட்டு மைனஸாக தான் போகுது, பிளஸ் ஆகிறது கிடையாது. அதனால இது ஒரு முக்கியமான பாயிண்டா நீங்க எடுத்துக்கலாம். நீங்க மைனஸ் மைனஸ் ராகு மட்டும் தான் நீங்க எடுக்கணும். பட் ஏதாவது எடுக்காதுன்னா இப்ப ஓடிட்டு இருக்குது, டைவர்ஸ் ஓடிட்டு இருக்குது. மொத்தம் ஒரே மாதிரியான மாந்தி சனி குடும்பத்துல சூரியன் ஏழுல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தாலும் இது மாதிரி இருந்தா கண்டிப்பா நீங்க ஜாதகம் சேர்க்கறது ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்ணது. இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நம்ம வந்து அவங்க வராம முன்கூட்டியே தவிர்க்கலாம். இப்ப வந்து அவங்க அவ்வளவு போராட்டமா இருக்குது குடும்ப வாழ்க்கையில. ஒரு இந்த அதாவது இளைஞர்கள் இத்தனைக்கும் 4 வயசு இளைஞர் போது இதெல்லாம் நீங்க ஜாதகம் தவிர்த்து கொள்ளலாம் ஐயா. அதை வந்து நம்ம எடுத்த காரியம்லாம் வந்து சக்சஸ் ஆகணும் அப்படின்னாக்கா நீங்க வந்து இந்த பஞ்சபட்சில அந்த பஞ்சபட்சில ஒரு பாயிண்ட் சொல்ற பாருங்க. எடுத்த காரியம் பஞ்சபட்சினா 5 பஞ்சைகள். பஞ்சபட்சினா காகம், வல்லூர், ஆந்தை, மயில், கோழி. இது ஐந்துமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பஞ்சபட்சிகள், அதாவது தெய்வத்தினுடைய சேவை செய்ய வேண்டிய பறவைகள். ஐந்துமே வந்து கடவுளுக்கு சேவை செய்யற பறவைகள். இந்த பறவைகிட்ட நம்ம ஒரு கோரிக்கை வச்சோம்னாக்கா நேரடியாக வந்து கடவுள்கிட்ட கொடுத்துருவாங்க. உடனடியாக அதை வந்து அந்த கோரிக்கை நிறைவேற்றுறது சாமி கிட்ட இந்த பறவைகள் விடாது. இந்த கோரிக்கை நிறைவேற்ற ஆகணும், நிறைவேற்ற காலங்கள் உட்காந்து மன்றாடி வேண்டி நம்ம சக்சஸ் பண்ணி கொடுத்துரும். இது ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம் இந்த பஞ்சபட்சி. நம்ம சொல்ற வேலையை அப்படியே செஞ்சு கொடுத்துரும். இந்த நட்சத்திரத்திற்கு என்ன பறவைன்னு பாருங்க. அந்த பறவைகளை எடுத்துட்டு இந்த அது வந்து 5 பறவை 5 வேலை செய்யணும். அரசு, ஊன், அப்புறம் துயில், சாவு, இன்னொன்னு 5 வேலை செய்யுது. இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசு, ஊன் இந்த 2 வேலை செய்யற டைம் மட்டும் நீங்க எந்த வேலையா செய்து பாருங்க. எல்லாம் லாங்கில் போகணுமா, வீட்டுல இருந்து புறப்படும் போது அரசு ஊன், உங்க பறவையோட அரசு ஊன் கிழமையில பாருங்க. அது அந்த டைம் நீங்க வீட்டை விட்டு புறப்படும் போது போற வேலை வந்து சக்சஸ் 100க்கு 200% சக்சஸ் ஆகும். இல்ல லோக்கலே இருக்குதுனாக்கா அந்த டைம் போய் அங்க செய்யலாம். முன்னாடி புறப்பட்டு அந்த அரசு ஊன் டைம்ல அந்த இடத்துல நீங்க இருக்கணும். இருந்து அந்த வேலை செய்யும் போது இந்த வேலை 100 200% கண்டிப்பா செய்யும். இது வந்து அந்த ராகு காலம், யம கண்டம், நல்ல நேரம் கெட்ட நேரம் எதையுமே பார்க்க வேண்டியதில்லை. பறவைக்கு மட்டும் எந்த நல்ல நேரம் கெட்ட நேரம் கிடையாது. பஞ்சபட்சிக்கு வந்து எல்லா நேரமும் நல்ல, அதனுடைய அரசு ஊன் டைம் மட்டும் தான் அது சிறப்பான நேரம். அந்த டைம் ராகு காலம் இருந்தா கூட நீங்க அதை பிரார்த்தனை பண்ணலாம், அந்த இதை கோரிக்கை வைக்கலாம், அந்த நேரத்தில் செயலை செய்யலாம். செய்யும் போது உங்களுக்கு எங்கேயோ நீங்க எங்க தான் போவீங்க அந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணி விட்டணும் பரவாயில்ல பஞ்சபட்சியில. ஸோ அதே மாதிரி ஸோ போதும் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அந்த முதல் சொன்ன அந்த பாயிண்ட் வந்துடுறேன். நான் ரொம்ப நேரம் பேச போர் அடிச்சு போயிடும். ஸோ நம்ம தொழில் செய்யற இடத்துல ஜனங்க வரணும், காசு எனக்கு சேரணும்னாக்கா ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளுங்க ஐயா. நம்ம எல்லா ஆபீஸும் காலண்டர் மாட்டிருப்போம். எப்படி டெய்லி கீழே காலண்டர் இருக்கும். அந்த காலண்டர்ல வந்து லட்சுமி போட்ட காலண்டர் மாட்டி வச்சிருக்காங்க பாருங்க. லட்சுமி காலண்டர் இருக்கு டெய்லி லட்சுமி போட்டா மாட்டி வச்சிருங்க. நம்ம வந்து கடை திறக்கிறோம், கடை திறந்த வந்து சாவி கொண்டு அதை ஆணியில் மாட்டிடுறோம். எவ்வளோ அந்த கடை ஆணி மாட்டி அப்ப சனி பகவான் ஆணி இருமா வந்துருச்சா, சுக்கிரன் லட்சுமி அங்க இருந்துச்சா, ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆயிட்டாங்களா, ஆக்டிவ் பண்ணட்டுமா, முடிஞ்சு போச்சுங்க. வேற ஒண்ணுமே வேண்டாம், சிம்பிள். சாவியை திறந்து காலண்டர் மாட்டிடுறோம், லட்சுமி காலண்டர் மாட்டினாக்கா கோயில் நடக்கும். அன்னைக்கு உங்களுக்கு திருப்தியா ஒரு வருமானம் ஜனம் வருவாங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணினா போதும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் அமையும். இவ்வளவு நேரம் பேச சுருக்கமாக பேச வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.